ஹலோ, என் பெயர் பார்த்தசாரதி. நான் சென்னை மாங்காட்டிலேருந்து பேசுகிறேன். நான் சார் காளிமுத்து சார் அவர்கிட்ட என்னுடைய பையனுடைய ஜாதகத்தை கொடுத்து பார்த்தோம். அவன் கொஞ்ச நாள் வேலை இல்லாத இருந்தான் 4 மாதம். அவர் வந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி அதுக்குள்ளே வேலை கிடைக்கும் அப்படின்னாரு. ஆனால் 28ஆம் தேதியே எங்களுக்கு ஆர்டர் வந்துச்சு. ரொம்ப நன்றி. இந்த ALP astrology வந்து ரொம்ப துல்லியமாக தெரியுது, அதற்கு நன்றி. இன்னும் அவர் வந்து சொல்லக்கூடிய மற்ற வீடியோக்களும் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில இப்ப ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியின் குரல் அப்படின்னு ஒரு குரல் பதிவு வந்தது. அது வேற ஒண்ணும் இல்லைங்க. ஒரு நபருடைய பையன் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கான். திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா 5 மாசம் சம்பளத்தை மொத்தமாக நின்னுக்கப்பா, வெளியில எங்கேயும் வேலைக்கு போய்க்கோ அப்படின்னு கம்பெனில வந்து வாலண்டரியா வெளியேற்றுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது மன சங்கடத்தோட அந்த 5 மாசம் சேலரியை வாங்கிட்டு வெளியில வந்து வேலைக்கு அப்ளை பண்ணி வேலைக்கான முயற்சி பண்ணும்பொழுது வேலை கிடைக்கல. அப்படி இருக்கும் பொழுது நம்மளோட ஜாதக பதிவு பார்க்கும் பொழுது கோச்சார கிரக அடிப்படையில, சரிங்களா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் 29ஆம் தேதி அவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லி ஒரு தைரியப்படுத்தணும். இந்த மார்ச் மாசம் தான் நம்மளோட ஜாதகம் பார்த்தாங்க, சரிங்களா. மார்ச் மாசம் ஸ்டார்டிங்ல ஜாதகம் பார்த்துருக்காங்க. மார்ச் மாசம் எண்டுக்குள்ளே வேலை கிடைக்கும் அப்படின்னும் அவங்க நிறைய முயற்சி பண்ணாங்க, கிடைக்கல. அப்படி இருக்கும் பொழுது நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் பண்ணி, சார் உங்கள்கிட்ட நாங்கள் சொல்ல மறந்துட்டோம் சார், பையனுக்கு நீங்கள் சொன்ன மாதிரியே 29ஆம் தேதி வேலை கிடைக்கும் சொன்னீங்க, 28ஆம் தேதியே அவனுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு, அவன் வந்து வேலையில வந்து ஜாயின் பண்ணிட்டான். நேற்று திடீர்னு உங்களை பற்றி ஞாபகம் வந்தது, அதெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னோம் அப்படின்னாங்க. அதான் நான் வந்து ஒரு குரல் பதிவாக போடுங்க, இந்த மாதிரி யாராவது 2 பேர் ஜாதகம் மட்டும் பார்க்க வருவாங்க அப்படின்னு சரின்னு சொல்லி எனக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க, சரிங்களா. அவங்களும் அட்சலக்கண பத்ததி ஜோடம் படித்தவங்க தான், சரிங்களா, அட்வான்ஸ் கிளாஸ் முடிச்சவங்க. அப்புறம் தனக்குன்னு வரப்போ ஒரு பதட்டம் ஆயிடுது. அப்புறம் கோச்சார நிகழ்வுகளை இணைத்து பார்க்கும் பொழுது நமக்கு பலன் துல்லியமாக கிடைக்கும் அப்படிங்கிறத உணரணும், சரிங்களா. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில பிறப்பு கால லக்னம் எதுவா இருந்தாலும் பரவாயில்லங்க. இன்னைக்கு வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் அப்படிங்கிறது ரிஷபமாக போகிறவங்களுக்கான ஜாதக பதிவு பார்க்க போறோம், சரிங்களா. இப்ப நான் ரிஷப அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு சுக்கிரன் தான் லக்னாதிபதி, 1 6க்குரியவர். இந்த சுக்கிரனுக்கு, சரிங்களா, சரிசமமான பகையாளி யாருன்னா குரு, சரிங்களா. அப்பனா ஒரு பகையாளி நம் வீட்டுக்கு வந்தா நம்மளால நல்லா பேச முடியுமா? நான் என் மனைவி என் பிள்ளையோட சிரிச்சு பேசிட்டு இருக்கேன், நம்மளுக்கு பிடிக்காத ஒரு ஆள் வீட்டுக்கு பக்கத்துல நிக்கிறாரு, நம்மளால பேச முடியுமா? இவன் ஏன் இங்க வந்தான்? அப்ப நம்ம ஒரு முகம் கதவெடுப்பா மாறிடுமா? அது போல எது போல எதிராளியாக இருக்கின்ற குரு பகவான் தன் வீட்டிற்கு இவ்வளவு நாள் இருந்தாரு, லக்னத்துல இருந்தாங்க, சரிங்களா? அப்படி இருக்கிறனால 8ஆம் அதிபதியாக இருந்து லக்னத்துல இருந்தனால நிறைய பிரச்சனைகளை வந்து தனக்கு தானே இழுத்து வச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்ப அட் பிரசன்ட்ல பாத்தீங்கன்னா இந்த கோச்சார குரு பகவானோட நகர்வுகள் நல்ல இடத்துக்கு வந்து போக போறாங்க. 2ஆம் இடம் அப்படிங்கிற வாக்கு வன்மை ஸ்தானத்திலையும் வருமான ஸ்தானத்திலையும் குடும்ப ஒற்றுமை ஸ்தானத்துக்கும் போக போறாங்க. இந்த குரு பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்றவங்க? 8, 11 ஆதிபத்தியம் பெற்றவங்க, சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது பொதுவாகவே ஒரு சில குறிப்பிட்ட அட்சலக்கணம் போகும் பொழுது குடும்பம், மனைவி இது சார்ந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா கழுத்துப்படியா நிற்கும். அது போலதான் இந்த ரிஷப அட்சலக்கணம் போறப்பையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து எழக்கூடிய ஜாதக அமைப்பு இந்த பிரபஞ்சம் அப்படிதான் அமைச்சிருக்கு. எந்த அட்சலக்கணம் போனாலும் கணவன் மனைவி அப்படிங்கிற ஸ்தானங்கள் வந்து எதிரெதிர் பாகங்கள் வந்து ஒரு டைப் பண்ற மாதிரி தான் இருக்கும். அது போல 4ஆம் இடம் அப்படிங்கிறதுக்கும் 9ஆம் இடம் அப்படிங்கிறதையும் அந்த கம்பேர் பண்ணாலுமே அப்படி சண்டை போடுற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? அதனால இந்த 12 பாகங்களுமே கணவன் மனைவி அப்படிங்கிற விஷயங்கள்ல ஒரு சில விஷயத்துல கருத்து வேறுபாடு வர்ற மாதிரி தான் அந்த பிரபஞ்சம் வந்து அமைச்சிருக்காங்க காலச்சக்கரம். அதன் அடிப்படையில ஏதோ ஒரு காரணத்தின் காரணமாக நமக்கு வந்து முதல் மனைவி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டது, ஒரு கருத்து வேறுபாடு விட்டு பிரிஞ்சிருந்தேன் அப்படின்னா 11ஆம் அதிபதியாக இருக்கின்ற குரு பகவான் கோச்சாரத்துல 2ஆம் இடம் சஞ்சரிக்கும் பொழுது இருதார யோகம் அப்படிங்கிற ஜாதக அமைப்பு வந்துடும். அப்படின்னால 2ஆம் தார திருமணம் சார்ந்த நல்ல நிகழ்வு நடக்கும். இப்போ ஒரு கேள்வி வரும், சார் எனக்கு இன்னும் முதல் மனைவியோட தான் சார் வாழ்ந்துட்டு இருக்கேன், சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்துகிட்டு இருக்கு, நான் எப்படி சார் தற்காத்துக்கணும்? 8 அப்படிங்கிற பிரச்சனைக்குரியவர், 11 அப்படிங்கிற மகிழ்ச்சிக்குரியவர் அவர் தான். இப்ப 2க்கு வராரு, 11ஆம் அதிபதி 2ல வந்தா இருதார யோகம் அமைப்புல சார் அப்படின்னா உண்மை. அப்புறம் என்ன செய்யணும்? மறுமாங்கல்யம் மறு விவாகம் அப்படிங்கிற செஞ்சுக்கணும். அதாவது எப்படி அப்படின்னா, இப்ப வந்து நாளைக்கு வந்து சித்திரை 1 பிறக்க போதுங்க. சித்திரை முடிஞ்சு வைகாசி வரப்ப சுபமுகூர்த்த காலங்கள் நிறைய வரும்ல, அந்த காலத்துல புதுசா மனைவிக்கு ஒரு திருமங்கல்யம் வாங்கி, புதுசா மனைவிக்கு சேலை வாங்கி பக்கத்துல இருக்க ஒரு கோயில்ல போய் திருமணம் முடித்துக் கொள்வது நமக்கு நல்லது தரும். என்னால முடியாதுங்க, நான் எங்க பட்டு செலவாங்க, நான் நகை இன்னைக்கு கிராம் 8770 ரூபா போயிருச்சு, இப்படி இருக்க சொல்ல நான் எப்படிங்க வாங்க, 3 கிராம் 4 கிராம் வாங்கினாலே 30-40 ரூபா தாண்டி இருந்தேன், செய்கூலி சேதாரம் சேர்ந்து நான் என்ன சார் செய்ய அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா சிம்பிளா ஒன்று வாங்கிக்கோங்க, ஒரு தங்கம் வாங்கிக்கோங்க, கஷ்டப்பட்டு கடன் வாங்கினாலும் பரவாயில்ல வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நம்மளுடைய தாய் தகப்பன் அவங்க முன்னாடி காலில் விழுந்து திருமங்கலம் கட்டிக்கிட்டா கூட போதும். சிம்பிளா நம்மளுக்கு நம்மளே, சரிங்களா? நான்லாம் போன வருஷம் பங்குனி உத்திரத்துக்கு என் மனைவிக்கு தாலி கட்டினேன். எங்க வச்சு கட்டினேன்னு தெரியுமா? என்னுடைய குலதெய்வம் கோயில்ல. யாருக்கு முன்னாடி கட்டினேன்னு தெரியுமா? என்னோட 2 பிள்ளைகளுக்கு முன்னாடி கட்டினேன், <laughs> சரிங்களா? அதாவது குலதெய்வம் கோயில்ல விசேஷம் நடந்திருந்தது, உத்தர திருவிழா, கூட்டம் அதிகமா இருந்தது. கோயிலுக்கு முன்னாடி கூட போகல, கருவறை கிட்ட எல்லாம் போக, அங்க என்ன உட்கார்ந்து இருந்தோமோ அந்த இடத்துல என் பிள்ளை 2 பேரும் எந்திரிக்க சொல்லிட்டு அவனுக்கு முன்னாடி நான் வந்து திருமங்கலம் கட்டினேன், சரிங்களா? ஏன் சொல்றேன் அப்படின்னா 8, 11 ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 2ல வர்றப்ப மறு விவாகம் பண்ணுங்கிற ஜாதக அமைப்பு தன்மைக்கு உருவாக்கிடும். அப்படின்னா நம்மளுக்குள்ள வந்து கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு வராம வரணும் அப்படின்னா ஒரு திருமாங்கல்யம் வாங்கி கெட்டிக்கோங்க. கடன் பட்டாலும் பரவாயில்ல. ஏன் கடன் பட்டா பரவாயில்ல? குருவின் 5ஆம் பார்வை 6 பார்க்குது, கடன் வாங்குற தன்மை இருக்கு. குருவோட 7ஆம் பார்வை 8க்கு வருது, குருவோட 9ஆம் பார்வை 10க்கு வருது. அப்பனா இந்த இடங்களெல்லாம் பிரச்சனைகளும் உண்டு, மகிழ்ச்சியும் உண்டு. 8ங்கிற பிரச்சனை, 11ங்கிற மகிழ்ச்சியும் உண்டு. அப்பனா சுப கடன் அப்படிங்கிற தன்மை வந்துடும். இன்னொன்று 8 அப்படிங்கிற இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு முன்னாடி இந்த மணி பேக் பாலிசி மாதிரி ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி போட்டிருந்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக குடும்பத்திற்கு வருமானம் வரக்கூடிய காலமாக வந்துடும். 8ஆம் அதிபதி 2ல நான் ஒரு ஜோடம் படிச்சிருக்கேங்க, ALP மாதிரி ஒரு ஜோடம் படிச்சிருக்கேன். ரெண்டா வந்து ஜோடம் பார்க்க கிளைண்ட் வருவாங்க. அதன் மூலமாக ஜோதிடம் அப்படிங்கிற 8ங்கிறது மூலமாக வருமானம் வரும். மறைமுக வருமானங்கள் கமிஷன் பேசிஸ். நான் உழைக்கவே இல்லைங்க, ஒரு ஆளுக்கு ஃபோன் மூலமா ஒரு உதவி பண்ணேங்க, அதன் மூலமாக வருமானம். இப்படி வருமானங்கள் வரக்கூடிய காலம் மற்றவருடைய பிரச்சனைகளை நாம் தீர்ப்பதன் மூலமாக வருகின்ற பணம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? 8னா பிரச்சனை, சால்வேஷன் பண்றதால பணம். சரிங்களா? அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா படிக்கின்ற மாணவர்களுக்கு 8 அப்படிங்கிற கஷ்டமான படிப்பு 2 நேரத்துக்கு வருது. அப்படின்னா பிள்ளைங்க ஏதாவது ரொம்ப ஒரு நீட் தேர்வு மாதிரி எழுதி டாக்டர் சம்பந்தமானது, மெடிக்கல் சம்பந்தமானது, வக்கீல் சம்பந்தமானதா போகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா கூட அதுக்கான கால சக்கரத்தை வந்து இவர் கொண்டு வர்றாரு அப்படின்னு வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் 2ஆம் இடத்துல 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி இருக்கிற குரு பகவான் வர்றாரு. சரிங்களா? அப்பனா ஜாதகர் அப்படிங்கிறவரு 2ங்கிற வருமானத்தை தேடி ஓடுவாரு அப்படின்னதும், 7ஆம் இடத்திற்கு 2ஆம் இடம் தான் 8ஆம் இடம். அப்படின்னால மனைவியின் குடும்பம், மனைவியின் பேச்சு, மனைவியின் வருமானம் மூலமாக நம்மளுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். சரிங்களா? அப்படின்னா ஜாதகரின் பேச்சு, எப்படி ஜாதகரின் பேச்சு ஒரு பிரச்சனைக்குரிய விஷயத்த பேசினா வருமானம் வரும் அப்படிங்கிறது நமக்கு புரியணும். சரிங்களா? ஜோடம் பார்க்க என்ன செய்வோம், காலை எழுந்திரிச்சல இருந்து முடிகிற வரைக்குமே அன்றாட ஒருத்தரோட பிரச்சனைகளை வந்து நம்ம சால்வேஷன் கொடுத்துட்டே இருப்போம். இந்த கோயிலுக்கு போங்க, உங்க வாழ்க்கையில இப்படி இப்படி பிரச்சனைகள் இருக்கு, இதை இப்படி இப்படி ஹேண்டில் பண்ணுங்க, ஒரு ஐடியாஸ் கொடுக்குறோம்ல, அதன் மூலமாக வருகின்ற பணம். அப்படின்னா ஜோடத்தை கையில எடுத்துக்கிடணும். யாரு ரிஷப அட்சலக்கணம் கொண்டவங்க எடுத்துக்கிடணும் அப்படின்னு புரியும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் அப்படின்னா இளைய சகோதர சகோதரி ஸ்தானத்திற்கு இது வந்து விரயத்துல போறாங்க. சரிங்களா? அப்படின்னா நம்முடைய முயற்சிகள், சின்ன சின்ன முயற்சிகள் கொஞ்சம் தடையாகணும் அப்படிங்கிற பிராப்த கூறுகள் இருக்கு. கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். சரிங்களா? அதற்கப்புறம் 4ஆம் இடம் அப்படிங்கிற சொத்து சுகங்கள் ஸ்தானத்திற்கு 11ஆம் இடத்துல போறாங்க. அப்ப நமக்கு எதிர்பாராத வருமானங்கள் வரும் பொழுது எதிர்பாராத சொத்துக்கள் அமைஞ்சிரும், அதன் மூலமாக சந்தோஷங்கள் கிடைக்கும். 5ஆம் இடம் அப்படின்னா குடும்ப நம்முடைய குலதெய்வ ஸ்தானத்திற்கு, நம்மளுடைய மூத்த குழந்தை ஸ்தானத்திற்கு குரு பகவான் 10ல வர்றாங்க. அப்படின்னா மூத்த குழந்தை சார்ந்த விஷயத்துல ரொம்ப நம்ம வந்து கவனத்தை செலுத்தாம அமைதியா இருந்துக்கிட்டாலே போதும். சரிங்களா? அதுக்கப்புறம் 6ஆம் இடம் அப்படிங்கிற கடன், நோய், வம்பு வழக்கு ஸ்தானத்திற்கு 9ஆம் இடத்துல பாக்கியமாக இருக்கும். நான் ஒரு கடன் வாங்குறேங்க, என் பையன் படிப்புக்காக வாங்குறேங்க, அது எனக்கு வந்து என்னது படிப்புக்காக கடன் வாங்குற ஒரு தன்மை இருக்கும். ஆனால் அது வந்து ஒரு பாக்கியம். ஏன்? அவனோட எதிர்காலத்துக்காக திட்டமிடுதலாக பயன்படுது. சரிங்களா? அப்படி ஒரு சின்ன கடன் வாங்குறோம், அது வந்து பாக்கியமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் அப்படிங்கிற கலத்தர ஸ்தானத்திற்கு, மனைவி ஸ்தானத்திற்கு இது வந்து 8ஆம் இடமா இருக்கு. அப்படின்னால கணவன் மனைவி சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், நம்ம அமைதியா இருந்துக்கணும். ஏன் அப்படின்னா 7க்கு 2ஆம் இடத்திற்குரியவர் 2ல. சரிங்களா? அப்படின்னா மனைவியின் பேச்சு, அழகு, படிப்பு, அவங்க குடும்ப சார்ந்த விஷயத்துல நம்ம கண்டும் காணாம ஒதுங்கி இருப்பது நமக்கு நன்மை கொடுக்கும். நண்பர்களின் குடும்பம், தொழில் பார்ட்னருடைய பேச்சு, தொழில் பார்ட்னருடைய வருமானம், தொழில் பார்ட்னருடைய குடும்பம், இந்த விஷயம் வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு கவனமா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8 அப்படிங்கிற எதிர்பாராத பிரச்சனைகள், இது சார்ந்த இடத்துக்கு 7ல நல்ல இடத்துக்கு வர்றாங்க. சரிங்களா? அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 9 அப்படிங்கிற இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகமும் தந்தையின் அனுகிரகமும் எங்க போறாங்க அப்படின்னா நமக்கு வந்து 6ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல வர்றாங்க. அப்படின்னா இஷ்ட தெய்வ அனுகிரகம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அந்த தெய்வ அனுகிரகத்தை கூட்டுவதற்காக கோயில் வழிபாட்டு முறை வந்து கூட்டிக்கணும். எப்படி ஒரு பையன் மேக்ஸ் வந்து ஸ்லோவா படிக்கிறான் அப்படின்னா அவன் என்ன செய்யணும்? மாறி மாறி ட்ரெயின் அப் பண்ண சொல்லணும், ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது போல இஷ்ட தெய்வ அனுகிரகம் குறைவாக இருக்கு அப்படின்னா அதை கூட்டுவதற்கான வழிமுறைகள் அடிக்கடி கோயிலில் போய் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு கொடுக்காத தெய்வம் நாளைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். தந்தை அப்படிங்கிற அவருடைய அனுகிரகம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். தந்தை மகன் ஒற்றுமை தன்மை வந்து கொஞ்சம் குறைவா இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். 10 அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு 5ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல வர்றாங்க அப்படின்னா வருமானங்கள் அப்படிங்கிறது நல்லா வரும். 11 அப்படிங்கிற இரண்டாம் தார திருமணம் சார்ந்த விஷயங்கள் 11க்கு 4ல மூத்த சகோதரம் சகோதரம் சார்ந்த நன்மை, தொழில் லாபங்கள், ப்ரொமோஷன் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கு. 12 அப்படிங்கிற விரயஸ்தானத்திற்கு 3ல வர்றாரு. அப்படி இருக்கனால 12 பாகங்கள் நம்ம கம்பேர் பண்றப்ப சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருக்குது. இருந்தாலும் இதை வந்து நம்ம வந்து சமாளிச்சு போக முடியும். ஏன்? எதிராளியாக இருக்கின்ற இரு கிரகங்கள் பகை வீட்டை விட்டு விலகுவதே ஒரு பெரிய விஷயம். எப்படி கிளாஸ்ல டீச்சர் இருக்காங்க, பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க, டீச்சர் ஒரு 5 நிமிஷம் வெளியில போயிட்டாங்கன்னா பையன் எப்படி ரிலாக்ஸ் ஆகிறாங்க பார்த்தீங்களா? அப்பாடா அடிப்பாங்க, தண்ணி குடிப்பாங்க, நடந்து போவாங்க, பக்கத்துல இருக்க கிளாஸ் டெஸ்க் மேட்டை பேசுவாங்கல்ல, ஒரு 5 நிமிஷம்னாலும் 5 நிமிஷம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது பார்த்தீங்களா? அது போல இந்த குருங்கிறவர் இங்க இருந்து நகண்ட உடனே கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்படின்னா 8 அப்படிங்கிற ஜோடம், 8ங்கிற மறைமுக வருமானங்கள் குடும்பத்திற்கு வரணும் அப்படிங்கிறதான். 8ங்கிற பிரச்சனைகளும் குடும்பத்துக்குள்ள வரணும். அட்சய லக்னத்துக்கு 2ல அப்படின்னா ஜாதகர் தன் வாயை அடக்கமா இருந்துக்கிட்டாங்க அப்படின்னா, வாய் சொல்ல அமைதியா இருந்துக்கிட்டாங்க அப்படின்னா, முக்கியமாக மனைவியின் குடும்பம் இது சார்ந்த விஷயத்துல தேவையற்ற வீண் பேச்சுக்களை குறைச்சிக்கிட்டாருனாலே சரியா போயிடும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்படின்னா குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வருவது வருமானங்களும் மறைமுக வருமானங்களை கொடுக்கும். அப்படின்னால தனக்கு தெரிந்த வித்தைகளை குரு ரெண்டுல போறப்ப சொல்லி கொடுக்கறது. எப்படி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதா ஒரு கேள்வி கேட்டா போதும், கடகடன்னு நிறைய விவரம் சொல்லுவாங்க. அது போல தனக்கு தெரிந்த அனைத்தையும் குரு அப்படிங்கிற ரெண்டுல வரனால் வாக்கு மூலமாக சொல்லித் தருவது அப்படிங்கிற தன்மையும் ரிஷபத்துக்கு வந்து வரும். தனக்கு தெரிந்த வித்தைகளை கற்றுத் தருவது, சொல்லித் தருவது, வாக்கின் மூலமாக பணம் சம்பாதிப்பாரு. உதாரணத்துக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து பிசிக்ஸ் தெரியல, கெமிஸ்ட்ரி தெரியல, இதெல்லாம் கஷ்டமான படிப்பு, சரிங்களா? மேக்ஸ் தெரியல, அப்புறம் நான் வந்து ஒரு டியூஷன் சென்டர் மாதிரி வச்சிருக்கேன், இல்லை வீட்டுக்குள்ளேயே ஒரு 4-5 பிள்ளைகளுக்கு வீட்டில் வச்சு ஒரு 1 ஹவரோ 2 ஹவரோ ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட் மட்டும் கஷ்டமான படிப்பை நான் போதனை பண்றேன். எப்படி நான் வந்து ஒரு படிச்சிருக்கேங்க, இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து பிகாம் படிச்சிருக்கேங்க, சரிங்களா? எனக்கு வந்து அக்கௌண்டன்சி நல்லா தெரியுங்க, மேக்ஸ் தான் தெரியாது, அக்கௌண்டன்சி தெரியும், சரிங்களா? அப்ப இந்த அக்கௌண்டன்சி எனக்கு நல்லா தெரியும். பக்கத்துல இருக்கிற யாரோ ஒருத்தவங்க வந்து அக்கௌண்டன்சில ஃபெயில் ஆகிட்டாங்க. அப்புறம் என்கிட்ட வந்து 1 ஹவர் படிக்க வர்றாங்க. நான் வந்து என்ன செய்றேன், அந்த பையனுக்கு கஷ்டமா இருக்கிற எனக்கு இலகுவா இருக்கிற அந்த படிப்பை போதனை சொல்றேன், சொல்லித்தர்றேன், அதன் மூலமாக வருமானம். புரிஞ்சுங்களா? அப்புறம் அடுத்தவங்களுக்கு கஷ்டமா இருக்குது, நம்மளுக்கு இலகுவா இருக்குது. அந்த இலகு கஷ்டமான படிப்பு நமக்கு நல்லா மைண்ட்ல ஏறிடும். இந்த பிரபஞ்சம் வந்து நல்லா இயக்கும். அப்படின்னா ஜோடம் படிப்பது, ஜோடம் சம்பந்தமான விஷயங்கள் சொல்லுவதும் வருமானத்தை அள்ளி கொடுக்கும். அப்படின்னால ஜோடத்தை கையில எடுத்துக்கோங்க. இந்த ஓராண்டு காலங்கள் நல்ல தன்மை இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்க குரு எட்டத்தான் பார்ப்பாரு, ஜோடம் சம்பந்தமான அறிவுகளை அள்ளி கொடுப்பாரு. அப்படி கொடுக்கறனால அந்த பிரபஞ்சம் வந்து மைனஸா இருக்கிறது பிளஸ் ஆகிடும். தேவையற்ற வீண் பிரச்சனை வராம தன்னைத்தானே உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில இருக்கிற நெளிவு சுழிகளை எப்படி தற்காத்து கொண்டு போகணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிடலாம். சரிங்களா? இப்படிப்பட்ட எளிய ஜோட முறை அட் பர்சன்ட்ல குருவான் எப்படி எங்கிட்டு போக போறாங்க, அவங்களுடைய பார்வை தன்மை எப்படி இருக்குது, நம்மளை எப்படி தற்காத்து கொண்டு செல்லணும் அப்படிங்கிற விதிமுறைகள் நம்ம வந்து இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை ALP அப்படின்னா இதை கண்டுபிடிச்ச நமது ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமத்தியாவுக்கு வழக்கம் போல நம்ம நன்றி சொல்றோம். மூத்த குருமார்களுக்கு நம்ம நன்றி சொல்றோம். இந்த பிரபஞ்சத்தின் அருள் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க அருள் புரியட்டும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.